வாங்க. என்ன இந்த பக்கம்? ரொம்ப நாளா வண்டி ஓட்டிட்டு இருக்கேன், லைசன்ஸே இல்லை. அதான் ஒரு மாதிரி பயமா இருக்கு. லைசன்ஸ் வாங்கிடலாம். ஆமாம் ஆமாம், லைசன்ஸ் தான் என்ன ஞாபகம் வருது. நானும் லைசன்ஸ் எடுக்கணுங்க. உங்களுக்கா? எனக்கு இல்லைங்க, நம்ம சீனுக்கு. சீனு, நீங்க ஒரு நாய் வளர்த்தீங்கல்ல? ஏங்க என்ன பேசணும்னு உங்களுக்கு தெரியாதா? நாய் அது இதுன்னுட்டு. அது நாய்லாம் சொல்லக்கூடாது, எனக்கு கோவம் வரும். அது பேர் நாய் ஒன்றும் கிடையாது, அது சீனு. சாரி. அப்போ சீனுக்கு ஏதோ லைசன்ஸ் எடுக்கணும்னு சொன்னீங்களா? அது செல்ல பிராணிக்கெல்லாம் உரிமை வாங்குறது கட்டாயம் சொல்லிட்டாங்களா? அது வேற காலக்கெடு வச்சிருக்காங்க, சீக்கிரம் வாங்கணும், டென்ஷனாக இருக்கு. சரி, அப்போ நான் கிளம்புறேன். காபி எதாவது சாப்பிட்றீங்களா? இல்லை பரவாயில்ல, நான் கிளம்புறேன். நானே கூட போட்டு கொடுத்துருவேன். அந்த நாயை பால் வாங்க அனுப்புனா எங்க போய் ஊர் மேய்தோ தெரியல. பால் வாங்க நாயை அனுப்புறீங்க? இப்பதானங்க சொன்னேன். சாரி, அந்த சீனு அதை அனுப்பி வைக்க பால் வாங்க. நான் சொல்றது எங்க வீட்டு வேலைக்காரன் நாயை, சர்வெண்ட். நாய்க்கெல்லாம் சீனுன்னு மனுஷன் பேர் வைக்கிறீங்க. ஒரு மனுஷனுக்கு அவனோட பேரை சொல்லாம நாயின்னு சொல்றீங்க. இதுதான் உங்க ஜீவகாருண்யமா?